என்னடா ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க நீதி வென்றது தர்மம் பண்றதுன்னு புரியல எனக்கு ரெண்டு கேள்வி கேட்டுச்சு உச்சநீதிமன்றத்துல என்ன கேள்வி கேட்டுச்சு மாவட்ட நிர்வாகம் எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்க அந்த இடத்துல அது வந்து மாநில தலைவர்கள் ஒரு கட்சி ஒரு கூட்டம் நடத்தும் போது பமிஷன் குடுக்கறதுக்கு நமக்கு எது இருக்கு நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அதுதான் வழக்கத்துல உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்தை எடப்பாடியின் எடப்பாடி பழனிசாமி வந்த கூட்டத்தை பத்தி சொல்லியாச்சு சோ அதுக்கும் வந்துட்டு கோர்ட் ஒத்துக்குச்சு ரெண்டாவது கேள்வி என்ன அத்தனை பேருக்கு எப்படி வந்துட்டு நைட்டோட நைட்டா வந்துட்டு போஸ்ட்மார்டம் பண்ணீங்கன்னு கேட்டாங்க அதுக்கும் சொல்லியாச்சு இருநூத்தி இருபது பேர் பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து கூட்டிட்டு வந்து பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வந்த மருத்துவர்களை வச்சு மாவட்ட ஆட்சியரோட அனுமதியோட அந்த உடல் கூறாவை வந்து செஞ்சுட்டோம் அப்படிங்கறத விளக்கம் கொடுத்தாங்க அதுல கோர்ட் ஒத்துருச்சு இதுல ஒண்ணுமே இல்லையே நீங்க என்ன பண்ணீங்க ஆம்புலன்ஸ்ல வெஹிக்கிள் நம்பர் இல்ல செந்தில் பாலாஜி போட்டோ ஊட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிரியேட் பண்ணீங்களே அத நீங்க வந்து சப்போர்ட் பண்றதுக்கு உங்க அண்ணன சப்போர்ட் பண்றதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட இருந்து ரெண்டு பேரும் வந்து பேச வச்சிருக்கீங்க பாருங்க அதுல ஒரு அருள் ஒரு ஆள் வந்துட்டு குறிப்பா சொல்லி ஆகணும் கண்டிப்பா ஏன்னா அந்த அப்பா அந்த புள்ளியோட அப்பா அந்த புள்ளியோட வயசே அந்த அப்பாவுக்கு தெரியாது ஏன்னா அந்த புள்ளிய விட்டுட்டு போய் அந்த குடும்பத்தை விட்டுட்டு போய் அந்த அப்பா வந்துட்டு பல வருஷம் ஆச்சு அவரை எப்படி கூட்டிட்டு வந்தீங்க என்ன காசு குடுத்தீங்களா என்ன பண்ணி என்ன பண்ணீங்க அதெல்லாம் தெரில அது உங்க இஷ்டம் என்னமோ பண்ணிட்டீங்க போங்க அதுக்கு பயன் விட்டுட்டு இருக்கீங்க அதை எல்லாத்தையும் கேட்டிருக்கு இன்னும் நீதிமன்றம் எந்த பதிலும் சொல்லலாமே மட்டும் தான் உச்சநீதிமன்றத்துல நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் மட்டும்தான் புரியுதா அப்புறம் என்ன ஒரு கட்சி அதோட தொண்டர்கள் நீங்க நினைச்சிருக்கீங்களா அதெல்லாம் கிடையாது நீங்க எல்லாம் பலியாடுகள் புரிஞ்சுக்கோங்க என்னது பலியாடுகள் பனையூர்ல மெயின் ஆபீஸ் இருக்கு மாவட்டம் மாவட்டமா வந்துட்டு பிரான்ச் ஆபீஸ் வச்சிருக்காங்க யாரு உங்க அண்ணன் தான் அந்த மாவட்ட ஆபீஸ்ல இருந்து அப்பப்போ ஒரு ஆளை தூக்கிக்கிறது பலிகடாவா இப்ப கரூர்ல மாவட்ட செயலாளர் மதியாங்கல்ல அவருதான் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு சொல்லிட்டு புசியா அனுந்து ஓடி போனா இருப்பீங்களா அதே மாதிரி இப்ப இந்த ரெண்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து உங்களை நம்பி வந்த ரெண்டு பேரை வந்துட்டு பலிகடாக்கீங்க இப்படியும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் உங்க அண்ணன் யாரையாவது ஒருத்தர் பலிகடா தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க நீங்க இந்த கான்ஸ்பிரசி தேரிலாம் போயிட்டேன் ரிட்டன் ஸ்டேட்மெண்டா கொடுங்க கோர்ட்ல என்ன பண்ணோம் உச்சநீதிமன்றத்துல நல்லா இல்ல வந்து மண்டையில கொட்ட போறாங்க எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டே இருங்க இதோட இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும்னு நினைச்சேன் சென்னை உச்ச நீதிமன்றம் கிடையாது அது டெல்லியில இருக்கிற உச்ச நீதிமன்றம் சென்னையில இருக்கிறது என்ன உயர் நீதிமன்றம் புரிஞ்சுக்கோ கூட நீங்க சிம்பிளா சொல்லுனா நீங்க கட்சி தொண்டர்கள் இல்லை நீங்க ஆட்டு மந்தையில் இருக்கிற பலி பலிகடாக்கள் உங்களை அப்பப்ப தூக்கிட்டு வந்து போட்டு மிதிச்சுக்குவாங்க உங்க தூக்கி போட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க அவ்வளவுதான் ஓகேவா